சன் மியூசிக் தொலைக்காட்சியில் தொகுப்பாளினியாக அறிமுகமாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றவர்தான் vj mageshwari. இவர் தொலைக்காட்சி மூலம் கிடைத்த பிரபலத்தை பயன்படுத்தி சில திரைப்படங்களிலும் ஹீரோயினாகவே கூட நடித்திருக்கிறார். தொடர்ந்து திருமண வாழ்க்கையில் ஐக்கியமாகிவிட்ட இவர் ஒரு குழந்தைக்கு தாயானார். குழந்தை பிறந்த பிறகு சில ஆண்டுகள் கணவருடன் ஏற்பட்ட கசப்பால் இவருடன் கணவருடன் இவருக்கு விவாகரத்தும் ஆகி கணவரை பிரிந்தார். தற்பொழுது தன்னுடைய அம்மாவுடன் வாழ்ந்து வரும் vj mageshwari single மதராக தன்னுடைய குழந்தையை வளர்த்தும் வருகிறார். இது ஒரு பக்கம் இருக்க, தன்னுடைய பட வாய்ப்புகளை உறுதிப்படுத்தும் விதமாக இணைய பக்கங்களில் அவ்வப்போது கிளுகிளுப்பான புகைப்படங்களை பதிவு செய்து வாடிக்கையாக வைத்திருக்கிறார் அம்மணி. அந்த வகையில் தற்போது தன்னுடைய முன்னழகு எடுப்பாக தெரிவதை உறுதிப்படுத்தும் விதமான டைட்டான டிஷர்ட் அணிந்து கொண்டு தன்னுடைய அங்க அழகுகளை ரசிகர்களின் கண்களுக்கு கவர்ச்சி விருந்தை வைத்து இருக்கிறார் என்றே சொல்லலாம். இந்த புகைப்படங்களை பார்த்த இணையவாசிகள் எப்பா என்ன பெருசு அப்படின்னு கமெண்ட்டில் டபுள் மீனிங்கில் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இதை பார்த்த vj mageshwari அந்த கமெண்ட்டுக்கும் லைக் போட்டு இன்னமும் ரசிகர்களை குஷிப்படுத்தி வராங்க. இதை பார்த்த ரசிகர்கள் அட vj mageshwari எல்லாத்தையும் ரொம்ப ஜாலியாக எடுத்துக்கிறாங்க, இவங்க வச்சு செய்யணும் அப்படின்னு இன்னொரு ரசிகர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள் அந்த கமெண்ட்டுக்கு அவ்வளோ லைக்குகளை குமித்து வராங்க. விஜே மகேஸ்வரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.